உழவர் பெருந்தலைவர் திரு. நாராயணசாமி நாயுடு அவர்களின் 39ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
Garuda Voice.
Kovai மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. Karthik Ex.MLA அவர்கள் சர்க்கார் சாமங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வையம்பாளையத்தில் அமைந்துள்ள அன்னாரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் அன்னாரது நினைவிடத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செய்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் சர்க்கார் சாமங்குளம் ஒன்றிய கழக செயலாளர் SP. Sureshkumar, வடக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் அசோக் பாபு, தலைமை செயற்குழு உறுப்பினர் DP. Subramaniam, SS. குளம் பேரூராட்சி மன்ற தலைவர் கோமளவள்ளி கந்தசாமி, துணைத் தலைவர் மணி என்கின்ற விஜயகுமார், கீரணத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் ராசு என்கின்ற பழனிசாமி, வெள்ளாளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா, துணைத் தலைவர் VR Rajan, Perur கழக செயலாளர் சுரேந்திரன், கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.